தமிழக முதலமைச்சர் பிறந்தநாளை முன்னிட்டு கீழப்பாவூரில் மின்னொளி கபடி போட்டி மாவட்ட பொறுப்பாளர் ஜெயபாலன் தொடங்கி வைத்தார். தமிழக முதலமைச்சர் திரு. மு க ஸ்டாலின் 72வது பிறந்தநாளை முன்னிட்டு தென்காசி தெற்கு மாவட்ட திமுக சார்பில் மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் மாவட்ட திமுக பொறுப்பாளர் ஜெயபாலன் தலைமையில் பல்வேறு நலத்திட்ட உதவிகள், விளையாட்டுப் போட்டிகள், மருத்துவ முகாம்கள் நடைபெற்று வருகின்றது. கீழப்பாவூர் திமுக மற்றும் ஊர் மக்கள் சார்பில் தமிழக முதலமைச்சர் பிறந்தநாளை முன்னிட்டு ஒருநாள் மின்னொளி கபடி போட்டி கீழப்பாவூர் நாடார் அம்மன் கோவில் மைதானத்தில் நடைபெற்றது. கீழப்பாவூர் பேரூராட்சி மன்றம் தலைவர் PMS Rajan தலைமை தாங்கினார். தென்காசி தெற்கு மாவட்ட திமுக பொறுப்பாளர் ஜெயபாலன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு திமுக மூத்த நிர்வாகிகளுக்கு சால்வை அணிவித்து சீல்டு வழங்கி விளையாட்டுப் போட்டியை தொடங்கி வைத்து சிறப்புரையாற்றினார். கீழப்பாவூர் பேரூர் திமுக சார்பில் மாவட்ட பொறுப்பாளர் ஜெயபாலனுக்கு உற்சாக வரவேற்பு வழங்கப்பட்டது. கீழப்பாவூர் பேரூர் திமுக அவைத்தலைவர் நாராயணசிங்கம், பொருளாளர் தெய்வேந்திரன், துணை செயலாளர்கள் அறிவழகன், கடல்மணி, முருகன், மாவட்ட பிரதிநிதிகள் பொன்செல்வன், தங்கப்பாண்டி, முன்னாள் மாவட்ட பிரதிநிதி இளைய பெருமாள், ஒன்றிய பிரதிநிதி காளிமுத்து, கந்தசாமி, தங்கத்துரை, மலைச்சாமி, மாரியப்பன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். பேரூர் செயலாளர் ஜெகதீசன் வரவேற்றார். மாவட்ட சுற்றுச்சூழல் அணி அமைப்பாளர் பொன் அறிவழகன், முன்னாள் பேரூர் செயலாளர்கள் வேலாயுதம், ராமசாமி, முன்னாள் பேரூராட்சி துணைத் தலைவர் தங்கசாமி, மாவட்ட நெசவாளர் அணி அமைப்பாளர் ராஜாமணி, முன்னாள் மாவட்ட மகளிர் தொண்டரணி அமைப்பாளர் ராசாத்தி, திமுக பேச்சாளர் தமிழ்செல்வன், ஒன்றிய பொருளாளர் அன்பரசு, திமுக வழக்கறிஞர் அரவிந்த் மணிராஜ், முன்னாள் அவைத்தலைவர் சிவன், கூட்டுறவு ஓய்வு கணேசன், தொழிலதிபர் சிவக்குமார், மாவட்ட மகளிர் தொண்டரணி அமைப்பாளர் சமுத்திரக்கனி, முன்னாள் ஒன்றிய பிரதிநிதி மனோகரன், தொழிலதிபர் பாரதி ராஜா, உதயநிதி பேரவை ஒன்றிய செயலாளர் ராமகிருஷ்ணன், வழக்கறிஞர் ராம்குமார், மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் JK Ramesh, Veeranam ஒன்றிய கவுன்சிலர் ஷேக் முகமது, பேரூராட்சி மன்ற கவுன்சிலர்கள் சாமுவேல் துரைராஜ், தேவ அன்பு, விஜயராஜன், முத்துச்செல்வி, வெண்ணிலா, இசக்கிமுத்து, ஜெயசித்ரா, ஜாஸ்மின் மற்றும் வார்டு பிரதிநிதிகள், திமுக முன்னோடிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். 16வது வார்டு செயலாளர் சுரேஷ் நன்றி கூறினார். அனைத்து பரிசுகளுக்கான வெற்றி கோப்பைகளை பொன் ராஜன் அறக்கட்டளை சார்பில் PMS Rajan, சிறப்பு பரிசுகளை விஜயராஜன் வழங்கினர். பாவூர் கிங்ஸ் கபடி குழு, ஸ்டார் கிங்ஸ் கபடி குழு, PK brothers kabaddi குழு, கிங் லயன்ஸ் கபடி குழு ஆகியோர் வரவேற்றனர். இதற்கான ஏற்பாடுகளை கீழப்பாவூர் பேரூர் திமுக மற்றும் ஊர் மக்கள் செய்திருந்தனர்.
முல்லை கிங்ஸ் அணியினர் 16. அசத்தல் பெத்தநாடார்பட்டி 11 வெற்றி புள்ளிகளும், முல்லை கிங்ஸ் முத்துகிருஷ்ணாபுரி 16.